ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு அத்தியாயம் முப்பத்தி ஏழு, பேஜ் நம்பர் இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு. சரீரத்ரயம். தூலம், சூக்ஷ்மம், காரணம் என்று சரீரங்கள் மூன்றாகும். ஒன்று, தூல சரீரம். தலை, கண்கள், மூக்கு, வாய், கைகள், கால்கள் முதலாகிய அவயங்களுடன் கூடி இந்த மாம் இம் மாம்ச சரீரம். இந்த மாமிச சரீரம் கைகளினால் பிடிப்பதற்கு கடினமாயும் மிருதுவாயும் பார்வைக்கு நீளமாயும் குட்டையாயும் பெருத்தும் சிறுத்தும் தோன்றுவதனால் இதற்கு தூல சரீரம் என்று சொல்லப்படும். இரண்டு, சூக்ஷ்ம சரீரம். மனம், புத்தி, சித்த, அகங்காரம் ஆகிய இந்நான்கும் கூடியதே சூக்ஷ்ம சரீரம் என்று சொல்லப்படும். இவைகளையே லிங்க சரீரம் என்றும் சொல்வார்கள். சூக்ஷ்ம சரீரம் என்பது கண்களுக்கு தோன்றாமலும் கைகளால் பிடிப்பதற்கு சாத்தியப்படாமலும் இந்த சூல தரி சரீரத்தின் உள் இருப்பது. மூன்று, காரண சரீரம். Physical body, etheric body, causal body. Physical பாடினா ஸ்தூல இல்லைன்னா தூல சரீரம். சூக்ஷ்ம சரீரம்ங்கிறது தான் எத்தரிக் பாடி. காரண சரீரம் அப்படிங்கிறது causal body, C A U S A L, causal body. இது தூல சூக்ஷ்ம சரீரங்களுக்கு விதையாயிருந்து ஜனன மரணங்களை உண்டாக்கி துன்பத்தையே சதம் என கருது கருதச் செய்கின்ற அஜ்ஞானமே காரண சரீரம் எனப்படும். தூல சரீரம் சீரியலே இதி சரீராக ஜீர்ணித்து ஜீரணித்து இல்லை ஜீர்ணித்து போவதால் சரீரம் என்றும், தஹ்யதே இதி தேக தகிக்க அதாவது கொளுத்தப்படுவதால் தேகம் என்றும் சொல்லப்படும். இந்த தேகம் அன்னமில்லாவிடில் ஜீர்ணித்து போகும். அன்றியும் வியாதியினாலும் கிழத்தனத்தினாலும் ஜீர்ணித்து போகும். அங்கனம் ஜீர்ணித்த பின், அதாவது பிராணன் போய்விட்ட பின்பு, இத்தேகம் மசானத்தில் அக்னியால் சுடப்பட்டு சாம்பலாக போகும். சூக்ஷ்மம் சூக்ஷ்ம சரீரம் விருத்தியாய்க் கொண்டே வரும். எப்படி என்றால் ராக துவேஷ காம குரோதங்கள் தினமும் விசேஷித்து வளருகின்றபடியால் இந்த சூக்ஷ்ம சரீரம் விருத்தியை அடைந்து வளருகின்றன. நாளுக்கு நாள் கிராமக்கோதாதி குரோதாதிகள் குறைவுபட்டால் ஜன்மங்கள் குறைவுபட்டு நாளுக்கு நாள் சூக்ஷ்ம சூக்ஷ்ம சரீரம் ஜீர்ணித்து போகும். ஆதலால் இந்த ராக துவேஷாதிகள் சூக்ஷ்ம சரீரத்தின் விகாரங்களாகும். காரண சரீரம் எங்கனம் விருத்தியடையும்?
அஞ்ஞானத்தில் நான், எனது எனும் அபிமானம் நாளுக்கு நாள் அதிகரிப்பதனால் காரண சரீரம் விருத்தி அடைகின்றது. ஆதலால் அபிமானம் நாளுக்கு நாள் ஒடுங்கினால் காரண சரீரம் நாளாவட்டத்தில் ஒடுங்கி ஜீர்ணித்துவிடும். சூக்ஷ்ம காரண சரீரங்கள் இரண்டும் சத்குரு கடாட்சத்தினாலும் ஞானாகினியாலும் ரூபமில்லாமல் நசித்து போகும். இவ்விரண்டும் நசித்தவுடன் மோட்சம் சித்திக்கும். ஓ சுவாமி, தூல சரீரம் யதார்த்த பிரத்யக்ஷமாய் காணப்படுகின்றது போல சூக்ஷ்ம சரீரம் ஏன் காணப்படுவது இல்லை? ஆதலால் அதனை உண்டென எப்படி நிச்சயிக்கலாம்? அப்பா குழந்தாய், மாம்சமயமாகிய இந்த ஸ்தூல சரீரத்தின் நித்திரை, மரணம், மூர்ச்சை முதலானவைகள் சம்பவிக்கும் சமயங்களில் இச்சரீரத்தில் உள்ள நேத்திரங்கள், செவிகள் முதலாகிய அவயவங்கள் யாவும் இருந்த போதிலும் அந்த நேத்திரங்கள் பார்ப்பதில்லை, செவிகள் கேட்பதில்லை. இவ்விதமே ஒவ்வொரு இந்திரியமும் அதனதன் காரியங்களை செய்வதில்லை. ஆதலால் இந்த தூல சரீரம் கேவல மாம்ச பிண்டமாகிய மட்பாண்டமாய் இருப்பதனால் இதுவே சகல காரியங்களையும் செய்வதாகச் சொல்லலாகாது. இந்த தூல சரீரத்திற்குள் சூக்ஷ்ம கண்களுக்கு காணப்படாத சரீரம் ஒன்று இருந்து சமஸ்த காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றது என்பது நிச்சயமாகும். ஆகவே ஸ்தூல தேகத்தில் கண்கள், மூக்கு, வாய், செவிகள், தேக சர்மம் எனும் பஞ்சேந்திரியங்களுடன் கூட மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனும் அந்த கரணங்கள் நான்கும் கூடியிருப்பதனால் அவைகள் ஒவ்வொன்றும் தம் தம் காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றன. அது எப்படியெனில், நாம் சில வஸ்துக்களை காண்கின்றோம். வஸ்துவை காணுவது கண் என்னும் அவயம் அல்ல. கண்களுக்கும் மூளைக்கும் மத்தியில் உள்ள நரம்பின் வழியாய் ஓடிக்கொண்டிருக்கும் இந்திரியமே ஒரு வஸ்துவை பார்க்க மிகவும் உபயோகமானது. கண் என்னும் அவயமானது காணும் தொழிலில் உள்ள இந்திரியத்திற்கு ஒரு கருவி. மேல்படி கண்ணுக்கு இந்திரியம் என்னும் கருவி இல்லாவிடில் ஒருவனுக்கு நூறு கண்கள் இருந்த போதிலும் பிரயோஜனப்பட மாட்டா. கண்ணும் கண்ணுக்குள்ளும் கண்ணுக்கும் கண்ணும் கண்ணுக்கும் மூளைக்கும் சேர்ந்திருக்கும் இந்திரியம் என்னும் கருவி இவைகள் இரண்டும் இருந்த போதிலும் மனம் இவைகளுடன் கலக்காவிட்டால் எந்த வஸ்துவையும் காண முடியாது. ஒரு வஸ்துவை பார்க்க வேண்டுமானால் முதல் கண்ணும் கண்ணுக்கும் மூளைக்கும் சேர்ந்திருக்கும் கருவி, மனம் ஆக இம்மூன்றும் வேண்டும். மனதானது வேறோர் இந்திரியத்துடன் சேர்ந்து மற்றொரு வேலையில் இருந்து விட்டால் அப்பொழுது கண் இந்திரியமும் கருவியும் சேர்ந்து காணும் தொழிலை செய்ய மாட்டா. ஆகையால் ஒரு விஷயத்தை அறிய வேண்டுமானால் அவ்வுணர்ச்சிக்கு கருவிகள் கண், மனம் ஆகிய இம்மூன்றும் அவசியம் வேண்டும்.
சப்தத்தை கேட்பதற்கு செவி என்னும் கருவியும் செவி இந்திரியமும் மனமும் ஆக இம்மூன்றும் வேண்டும். இவ்வாறாகவே மற்ற எல்லா இந்திரியங்களுக்கும் வேண்டும் என்று தெரிந்து கொள். வஸ்துக்களை காணும் பொழுது மனமானது கண் இந்திரிய மூலமாய் வெளியில் சென்று அவ்வஸ்துக்களை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு நினைக்கும் பொழுது அவ்வஸ்துக்களை மனம் மறுபடியும் உள் இந்திரியங்களுடன் கலந்து வேலை செய்கின்றது. வஸ்துக்களை கவனிக்கும் பொழுது கருவிகளின் சகாயமும் வேண்டும். இந்திரியங்களின் ஒத்தாசை இல்லாமல் மனதினால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு வஸ்துவின் அடையாளம் அல்லது குறி இல்லாமல் மனதானது ஒன்றையும் நினைக்க மாட்டாது. அவ்வடையாளங்களை மனதிற்கு கொண்டு வருவது இந்திரியங்களே ஆகும். இந்த விவரங்களை எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதையில் விரிவாக காணலாம். ஸ்தூல சூக்ஷ்ம சரீரம் இரண்டும் காரிய ரூபமாய் இருக்கின்றன. எவ்வாறெனில், புகை வருவதனால் அக்னியை காணாவிடிலும் காரணமாகிய அக்னியில் இருந்தே அதன் காரணமாகிய புகை காணப்படுகின்றது என்று நிச்சயிப்பது போல காரிய வடிவமாகிய சூக்ஷ்ம சரீரம் உண்டாவதற்கு காரணம் ஒன்று உண்டு என்று நிச்சயிக்கலாம். அதுவே அஞ்ஞானமாகிய காரண சரீரம். அதனாலேயே ஸ்தூல சூக்ஷ்ம சரீரங்களுக்கு காரணமாய் இருந்து ஜனன மரணதி மரணாதிகளை உண்டாக்குகின்றது. எப்படி எனில், தூக்கத்தில் கனவு காணும் பொழுது ஆத்மா வெளியில் வெளியில் போவது இல்லை. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனும் அந்த கரணங்கள் வெளியில் போகின்றன. அவைகள் போன போதிலும் கண்களுக்கு காணப்படும் ஸ்தூல சரீரம் பிணமாக மாட்டாது. ஆத்மா போய்விட்டால் சரீரம் பிணமாய் விடும். ஆத்மாவிற்கு அறியும் சக்தி உண்டு. அதனால் அந்த கரணம் வெளி விவகாரங்களில் திரிவதை ஆத்மா சாட்சியாயிருந்து அந்த கரணங்கள் தூக்கத்தில் கண்டவைகளை எல்லாம் காலையில் மற்றவர்கள் இடத்து இரவு கண்டவைகளை எல்லாம் சொல்கின்றன. ஆதலால் ஸ்தூல சூக்ஷ்ம சரீரங்களுக்கு சத்தாயிருப்பது ஆத்மா. ஆத்மா போய்விட்டால் சரீரத்தை தகனம் செய்து விடுவார்கள். தூங்கப்பட்டவனை தகனம் செய்வார்கள் என்றால் ஸ்தூல சூக்ஷ்ம சரீரங்களுக்கு சத்தாயிருப்பது ஆத்மா. இந்த ஆத்மா சரீரத்தில் எது வரையில் இருக்கின்றதோ அதுவரையில் சகல இந்திரிய கூட்டங்களும் இருக்கும். ஆத்மா போய்விட்டால் எல்லா இந்திரியங்களும் போய்விடும். சகல இந்திரியங்களுக்கும் அரசனாயிருப்பது ஆத்மா. இவ்வாத்மா போகும் வரையில் அந்த கரணேந்திரியங்கள் போக மாட்டார். அந்த அந்த கரணேந்திரியங்களுக்கு சர் சத்வகுண காரியங்கள் இருப்பதனால் அவைகளுக்கு ஞான சக்தி உண்டு.
ஆத்மாவிற்கு ரஜோகுண காரியங்கள் இருப்பதனால் அதற்கு கிரியா சக்தி உண்டு. அதன் பலனால் ஆத்மா போய்விட்ட பிறகு லிங்க சரீரம் போய்விட்டதென்று சொல்வார்கள். சூக்ஷ்ம சரீரம் தூல சரீரத்தை விட்டு போய்விடும். ஆத்ம பலத்தினால் இந்திரியங்களும் அந்த கரணங்களும் இருக்கின்றன வென்று யோக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அன்றியும் பிராணவாயுவை நிறுத்தாவிட்டால் மனோவாயு நிற்க மாட்டா. ஆதலால் மனோ ஓட்டத்தை நிறுத்தத்தக்க ராஜயோகத்தில் இதில் சொல்லியது போல் ஜபம் செய்து வர வேண்டும். அன்றியும் மனோவாயுவை ஓடவிடாமல் செய்விக்கும் யோகாபியாசத்தையும் செய்து வர வேண்டும் என்றும் யாம் சொல்லுகின்றோம். ஒரு மந்திரம் இருக்கு. அஜ்ஞான த்வவிவேக அவிவேகாதபிமானஹ அபிகானாத் ராகாதயஹ ராகாதயம் கர்மாணி கர்மனா ஷரீர பரிக்கிரக என்றிருப்பதனால் அஜ்ஞானத்தினால் அவிவேகமும் அவிவேகத்தினால் நான் எனது எனும் அபிமானமும் அந்த அபிமானத்தினால் காம குரோதாதிகளும் அந்த காம குரோதாதிகளால் அநேக கர்மங்களை செய்து அந்த கர்ம வசத்தினால் ஜீவாத்மா அநேக ஜனன மரணங்களை அடைந்து கொண்டே இருக்கும். அதனால் அக்காரண சரீரம் முற்றிலும் நசிக்காவிடில் முக்தி இல்லை என்பது திண்ணம். இந்த காரண சரீரமே சஞ்சித கர்மம் என்று அறிய வேண்டும். கர்மபந்தம் நிர்தயேத் எனும் பைங்க பைங்கலோப நிஷத் வாக்கிய ரீதியாய் பிரம்ம ஞானத்தினால் அஜ்ஞானமும் சகல கர்மங்களும் நசித்து ஜீவன் முக்தியை அடையும்.